இசையமைப்பாளர் Ilaiyaraaja நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியான சன்சாட் தொலைக்காட்சிக்கு இசையமைத்துள்ளார். தலைநகர் டெல்லியில் இதன் இசை வெளியீட்டு விழா நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் Ilaiyaraaja காணொலி மூலமாக கலந்து கொண்டார். அப்போது Ilaiyaraaja பேசுகையில், உலகின் மிகப்பெரிய நாடாளுமன்ற தொலைக்காட்சியான சன்சாட்டுக்கு தேவையான இசையை அமைக்க என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி கூறுகிறேன். சில காரணங்களால் என்னால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை நான் தவறவிட விரும்பவில்லை. சன்சாட் தொலைக்காட்சியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு அதன் ஊழியர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு, மக்களாட்சி முதலியவை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சன்சாட் தொலைக்காட்சியில் எனது சிறிய பங்களிப்பும் இருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று Ilaiyaraaja பேசினார். இனி சன்சாட் தொலைக்காட்சியில் இளையராஜாவின் இசை நிரந்தரமாக ஒலிக்கும் எனவும், இது அவரது புகழுக்கு மேலும் ஒரு மணிமகுடம் என்றும் இளையராஜாவின் ரசிகர்கள் பெருமிதம் தெரிவித்தனர்.